அடுத்து பட்டம் வழங்கும் நிகழ்வு. அதற்கு முன்பதாக நமது ஜாமிஆ பத்ரிய்யா மகளிர் அரபிக் கல்லூரியுடைய நிறுவனரும் தாளாளருமான மௌலவி அல்ஹாஜ் ஹாஃபிஸ் V.I அப்துர்ரஹ்மான் உலூமி ஹசரத் அவர்கள் மதரசாவை ஜாமியாவை பற்றிய அறிமுக உரை நிகழ்த்துவார்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحابه أجمعين. நேரத்தின் அருமையை கருத்திலே கொண்டு குறிப்பிட்ட நிகழ்வுகள் இன்னும் சில மணித்துளிகளில் நடைபெற இருப்பதால் ஒரு சில நிமிடத்தில் என்னுடைய அறிமுக உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். சிறப்பான இந்த எங்களுடைய ஜாமிஆ பத்ரிய்யா மகளிர் அரபிக் கல்லூரியின் 7ஆம் ஆண்டு நிறைவு விழாவும் 5ஆம் ஆண்டு ஆலிமா பத்ரியா பட்டமளிப்பு விழாவிற்கு வருகை தந்து மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற எங்களுடைய பாசத்திற்குரிய ஆசிரியர் பெருந்தகை உஸ்தாத்மார்களே, பல்வேறு ஜமாஅத்தினுடைய பொறுப்பாளர்களே, வருகை தந்திருக்கிற கண்ணியமிக்க ஆலிம் பெருமக்களே, அன்பு பெரியோர்களே, தாய்மார்களே, மாணவ கண்மணிகளே, அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையால் 2019வது ஆண்டிலே இந்த மகளிர் அரபிக் கல்லூரி துவக்கப்பட வேண்டும் என்று என்னுடைய ஆசிரியர் பெருந்தகை ராஷித் உலமா ஹசரத் அவர்களிடத்திலே மஷூரா செய்து தொடங்கப்பட வேண்டும் என்று பேசி இதற்கென்று ஒரு பெயரும் வைக்கப்பட்டு ஒரு சின்ன வாடகை கட்டிடத்தில் ஒரு சின்ன ரூமில் 8 மாணவிகளை கொண்டு இந்த ஸ்தாபனம் துவங்கப்பட்டது. 8, 10, 12, 16 என்று மாணவிகள் வர ஆரம்பித்தார்கள். அந்த ரூமிலிருந்து இடம் பத்தாதன் காரணமாக இந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கிற என்னுடைய பாசத்திற்குரிய அன்பை நண்பர் அல்ஹாஜ் ஹக்கீம்பாய் அவர்கள், அவருடைய ஒரு வீடு ஆசாத் நகரில் இருந்தது. 3 ரூமுகள், எந்த வாடகையுமே இல்லாமல் கிட்டத்தட்ட 2 ஆண்டு காலங்கள் 3 வகுப்புகள் 3 ரூமுகளில் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்பட்டு அங்கு நடத்தி பிறகு மாணவிகளுடைய வருகை அதிகமாகி இன்றைக்கு அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையால் 80 மாணவிகள் நமது மதரசாவில் ஓதக்கூடிய வாய்ப்புகளை பெற்று உஸ்தாத்மார்களுடைய துவாவை கொண்டும் என்னுடைய பாசத்திற்குரிய என்னோடு நெருக்கமானவர்களுடைய பொருளாதாரத்தினுடைய உதவியை கொண்டும் சிறப்பான முறையில் இந்த ஸ்தாபனம் நடைபெற்று வருகிறது. தையல் பயிற்சி வழங்கப்படுகிறது. புதியதாக மார்க்கத்தை தழுவக்கூடிய சகோதரிகளுக்கு 3 மாதங்கள் மார்க்கத்தை பற்றி எடுத்துச் சொல்லுகிற வகுப்புகள் நடைபெற்று அதனுடைய சர்டிபிகேட்டுகளும் வழங்கப்பட்டு வருகிறது. அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையால் இந்த ஆண்டு ஹிஃபுதுல் குர்ஆன், குர்ஆன் மனனம் செய்கிற ஒரு நிகழ்வையும் நம்முடைய ஸ்தாபனத்தில் ஏற்பட்டு சில மாணவிகள் ஹிஃபுதும் ஓதிக்கொண்டு வருகிறார்கள். வரக்கூடிய ஆண்டிலிருந்து இன்ஷா அல்லாஹ் உலக கல்வியும் இணைத்து செய்ய வேண்டும் என்று சொல்லுகிற ஒரு முடிவினுடைய அடிப்படையிலே, காரணம் நல்ல படிக்கக்கூடிய மாணவிகள், நல்ல மதிப்பெண்கள் பெற்ற மாணவிகளும் தங்களுடைய குடும்ப சூழ்நிலையின் காரணமாக ஆலிமாவுக்கு வருகை தருகிறார்கள், ஓத வேண்டும் என்று வருகிறார்கள். ஆக அவர்களுக்கு எல்லா வகையான ஒத்துழைப்பையும் நாம் கொடுத்து இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தொடர்ந்து படிக்கலாம் என்று அந்த ஆர்வத்தையும் ஏற்படுத்தி வரக்கூடிய ஆண்டுகளில் அதையும் ஏற்பாடு செய்யலாம் என்று சொல்லுகிற ஒரு ஆலோசனையுடைய அடிப்படையிலே நாட்கள் நகர்ந்து வருகிறது. இதற்கெல்லாம் தாங்கள் துஆ செய்வதோடு இப்பொழுது நான் இமாமத்து பணி செய்து கொண்டிருக்கிற பத்ருல் இஸ்லாம் ஹனஃபி சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய அந்த மேல் மாடியிலே வாடகை கட்டிடத்தில் நம்முடைய மதரசா இயங்கி வருகிறது. அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையால் சென்ற ஆண்டு உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஒரு இடம் வாங்குவதற்காக வேண்டி உங்களிடத்திலே கோரிக்கை வைக்கப்பட்டு பல்வேறு மக்கள் அதற்காக வேண்டி பொருளாதாரம் தருவதாக வாதா செய்திருந்தார்கள். அதிலே குறிப்பிட்ட மக்கள் 1000, 2000, 3000 என்று சொன்னவர்கள் ஓரளவுக்கு கொடுத்திருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் இனியும் வாதா செய்தவர்கள் அவர்களை நாம் அணுகவில்லை, இனியும் தர வேண்டியது இருக்கிறது. அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையால் கிட்டத்தட்ட 2.25 சென்ட் ஒரு இடம் நம்முடைய பள்ளிக்கு பக்கத்திலேயே பார்க்கப்பட்டு 25க்கு 40 1000 ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு இடம் பார்க்கப்பட்டு அட்வான்ஸும் அதற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையால் உங்களுடைய ஒத்துழைப்பால் கொடுக்கப்பட்டு விட்டது. எனவே தொடர்ந்து இந்த ஸ்தாபனம் தொய்வின்றி நடைபெற வேண்டும். கிட்டத்தட்ட 39 ஆலிமாக்கள் இங்கிருந்து வெளியேறி இருக்கிறார்கள். ஆரம்பத்திலே நமது அரசு காதி அவர்கள் சொல்லுகிற பொழுது சீர்வரிசை எல்லாம் பார்க்கிற பொழுது மாப்பிள்ளை இருந்தா நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அதற்குண்டான ஏற்பாடுகளையும் செய்தோம். ஏழ்மையான குடும்பத்தைச் சேர்ந்த பெண்கள் ஓதுகிறார்கள். ஆனால் கரெக்டான ஒரு பொருத்தம் அமையாததால் அந்த நிகழ்வு இல்லை.
இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஆண்டு அதையும் செய்யலாம் என்று சொல்லுகிற மனநிலையில இருக்கிறோம். அதற்குண்டான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த மஜ்லிஸிலே நான் பதிவு செய்து கொள்கிறேன். பாசத்திற்குரிய அன்பு பெருமக்களாக உங்களுடைய ஒத்துழைப்பை கொண்டு சிறப்பான முறை நடைபெற்று வருகிறது. 3 மாதத்திலே அந்த இடம் முழுமைப்படுத்தப்பட வேண்டும் என்று அவர்களால் சொல்லப்பட்டிருக்கிறது. யாரெல்லாம் மஜ்லிஸிலே வாதா செய்திருக்கிறீர்களோ இன்ஷா அல்லாஹ் வெகு சீக்கிரம் உங்களுடைய அந்த பொருளாதாரங்களை தந்தால் யாரெல்லாம் தர வேண்டும் என்று சொல்லுகிற எண்ணத்தில் இருக்கிறீர்களோ அவர்களும் உங்களை தொடர்பு கொண்டு உதவி செய்தால் வெகு சீக்கிரம் அந்த இடத்தையும் வாங்கி கட்டிடத்தையும் கட்டி சிறப்பான முறையிலே இந்த ஸ்தாபனத்தை நடத்துவதற்கு ஏதுவாக இருக்கும். அல்லாஹ்வுடைய மகத்தான கிரியால் சிறப்பான முறையிலே பெண்கள் நல்ல முறையிலே ஓதி வருகிறார்கள். நீங்கள் இதற்காக வேண்டி தொடர்ந்து துஆ செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, பாசத்திற்குரிய அன்பு பெருமக்களே, என்னுடைய தாயார் அவர்கள் இப்பொழுது இங்கு வரவில்லை, அவர்களால் வர முடியவில்லை. சமீபத்தில் அவர்கள் கீழே விழுந்து கையிலே ஒரு முறிவு ஏற்பட்டிருக்கிறது. அவர்களால் வர முடியவில்லை. அவர்களுடைய ஆரோக்கியத்திற்காக வேண்டி, ஆரோக்கியத்திற்காக வேண்டி நீங்கள் துஆ செய்ய வேண்டும். காரணம், நான் இந்த அளவுக்கு வருவதற்குண்டான காரணம் என்னுடைய பெற்றோர்கள், அதே போன்று என் மனைவி மக்கள் எல்லாத்தினுடைய ஒத்துழைப்பை கொண்டுதான் இது போன்ற பொது காரியத்திலே இறங்குவதற்குண்டான வாய்ப்புகள் நமக்கு நிறைய கிடைக்கப்படுகிறது. பல நேரங்களிலே இந்த ஸ்தாபனத்திற்காக வேண்டி மாநகர ஜமாத் உலமா சபையினுடைய தலைவர்கள் சொல்லியதை போன்று பல நேரங்கள் கிட்டத்தட்ட நாம் இரவிலே வீட்டுக்கு செல்லுகிற பொழுது 1 மணி 2 மணி எல்லாம் ஆயிரும். ஆக இதற்காக வேண்டி, சமூகத்திற்காக வேண்டி ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொல்லுகிற எண்ணத்தில் தான் நாம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். எனவே இந்த ஸ்தாபனத்திற்காக வேண்டி, எனக்காக வேண்டி, என்னுடைய குடும்பத்திற்காக வேண்டி, அதே போன்று என்னோடு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய ஆலிம் பெருமக்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்காக வேண்டி, அவருடைய குடும்பத்தினருக்காக வேண்டி, இந்த ஸ்தாபனத்திற்கு ஆரம்பத்திலிருந்து இன்று வரை யாரெல்லாம் உதவி செய்து கொண்டிருக்கிறார்களோ, எந்த அடிப்படையில் எல்லாம் உதவி செய்கிறார்களோ அத்தனை பேர்களுக்காகவும் தாங்கள் அத்தனை பேர்களும் துஆ செய்ய வேண்டுமாய் அன்பு கோரிக்கையாக வைத்துக் கொண்டு அல்லாஹ் நாம் எடுத்துக் கொண்டிருக்கிற இந்த முயற்சியில் மகத்தான வெற்றியை அல்லாஹ் வழங்கி அருள்புரிவானாக. வஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய அன்பு பெருமக்களே, இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது சனது முக்கியமான ஒரு நிகழ்வு, சனது வழங்கக்கூடிய நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. அது முடிந்த உடனே இன்ஷா அல்லாஹ் ஹஜ்ரத் அவர்கள் பேசுவார்கள். ஹஜ்ரத் அவர்கள் பேசிய பிறகு சிறப்பு பேச்சாளர்கள் அதாவது அப்தார் சேலத்தில் வந்திருக்கிறாங்க. நமக்காக வேண்டி பல்வேறு சிறப்பை எடுத்துக்கொண்டு நாம் எப்பொழுதெல்லாம் அழைக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் அந்த அழைப்புக்கு பதில் தந்து வந்து விடுகிறார்கள். அதே வந்து சென்னை அடையாறுடைய சதீபாக்கள் அவர்கள் வருவதாக இருந்தது. நேற்று வரை மேட்டுப்பாளையத்தில் தான் இருந்தார்கள். ஆனால் தவிர்க்க முடியாத சில காரணங்களால் இங்கு வர முடியாமல் திடீரென்று அவர்களுக்கு சென்னைக்கு கிளம்ப வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டு அவர்கள் சென்று விட்டார்கள். எனவே ஹசரத் அவர்கள் இந்த இடத்தை நிரப்புவார்கள். அதே நேரத்திலே பாசத்திற்குரிய அன்பு பெருமக்களே, அதற்கு பிறகு ஹசரத் அவருடைய பேச்சும், அதற்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் மாணவிகளால் எழுதப்பட்டிருக்கிற பத்ரியாவுடைய மலர் வெளியீட்டு விழா, அதை நம்முடைய கோவை மாவட்ட அரசு காசி அவர்கள் வெளியிடுவார்கள். கோவை மாவட்ட சுன்னத் ஜமாத் கொள்கை கூட்டமைப்புடைய பொதுச் செயலாளரும் கோட்டை ஹிமாயத்துல் இஸ்லாம் ஷாஃபியா ஜமாத்தினுடைய தலைவர் இனாயத்துல்லா ஹஜார் அவர்கள் அந்த மலரை பெற்றுக் கொள்வார்கள். இன்ஷா அல்லாஹ் எல்லா நிகழ்வுகளும் குறுகிய நேரத்திலே முடிந்துவிடும். அனைவரும் இறுதி வரை இருந்து நீங்கள் ஒத்துழைப்பு தர வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.